மா, எனக்கு வச்சுடணும்னு சொன்னீங்க, எப்படி இவங்களுக்கு வச்சு விட்டு விட்டுருக்குறீங்க?
என்னடி என்னத்தை வச்சு விடுறது உனக்கு?
எனக்கு
என்னதுமா தலை தலையா அடிச்சுக்கிற?
அஜோ இது வச்சு விட சொன்னீங்கன்னு நான் சொ- சொன்னேன் இல்ல.
என்னடி
ஏண்டி நீ என்ன பைத்தியக்காரியாடி? நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, இதெல்லாம் வைக்கணும்னா ஒரு நாளைக்கு முன்னாடியே சொல்லணும், வாங்கி கலக்கணும்டி நாகரிகமாலான்னு.
அத்தை
சொல்லு செல்லம்.
இது என்ன தோசை மாவை எடுத்ததும் கலக்கணுது சொல்றதுக்கு? இதெல்லாம் பல பழம்
ஐயோ, இது மாட்டு சாணம் இல்லையா?
ஐயோ இவளப்பாரு
மாட்டு சாணமா? இவ சாணம் வச்சுக்கிறியா?
ஐயோ சரி சரி, ஆஹா வேண்டாம் வேண்டாம். அப்ப அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க செப்பரேட்டா வச்சுக்கணுங்களா?
ம், நீ சாணத்தை எடுத்துட்டு வா,
சாப்பிட்டுட்டா.
ஆ
அப்புறம் உனக்கு வைக்கிறவங்க வச்சு விடுவாங்க.
சரி.
ஏன் உங்க அத்தகாரி எங்க போயிட்டா? ஆண்டி அவளை வைக்க சொல்ல வேண்டியது தானே.
அவங்க எங்க போயிட்டான்னு தெரியல. அவங்களுக்கும் எனக்கும் ஒரு மனஸ்தாபம் வந்துருச்சு.
என்ன மனஸ்தாபமாமாடி என்னன்னு கேளு.
அது வந்துருச்சு.
என்னடி மனஸ்தாபம்?
நான் இனிமேல் பொழைக்க மாட்டேன் அத்தை, இருக்க மாட்டேன் நானு.
அவ அவ வீட்டுல இருக்க மாட்டியா நீ? ஏன் அந்த அளவுக்கு என்ன ஆயிடுச்சு?
வேண்டாம் வேண்டாம் எனக்கு
ஏன் நீ ஏன் மூச்சை போட்டு வீண் பண்ணிக்கிற?
ஏன்
அதெல்லாம் ஒண்ணுமே இருக்காது, சும்மா சொல்லுவாங்க.
அத்தை. அப்புறம் நான் இருக்கட்டும், இல்லை சூசைட் பண்ணிட்டேன் நானு.
இப்ப இதுக்கு தான் காலையில வண்டி பிடிச்சிங்க வந்தியா? உனக்கு யார் உட்கறதுக்கு வழி சொல்லி கொடுத்தது முதல்ல?
ஏ, நான் வழி எனக்கு சொல்லல, எனக்கு அந்த ஆட்டோக்காரர் அண்ணன் தான் சொன்னது. அந்த அந்த ஆட்டோக்காரன்.
எந்த அண்ணன்? எந்த அண்ணன்னு கேட்ட உன்னை நானு.
ஐயோ அந்த அண்ணன் பேர் எனக்கு தெரியல. ஆனா கேட்டதுக்கு உங்க பேர் சொன்னோன்னே எனக்கு கொண்டு வந்து இங்கேயே இறக்கிட்டாரு.
என்ன பவளக்கொடி அப்படின்னு சொல்லி அனுப்புனாரா?
ஆ சொன்னோன்னே உங்க உங்களுக்கு நல்லா தெரியுமாமே.
ஏய், என் பேர் தானே சொன்னேன், எங்க அத்தை பேர் செல்லக்கிளின்னு தானே சொன்னேன், அதனால தானே கொண்டாந்து இறக்கி விட்டுருக்கேன்.
மோனத்தை கெடுத்துருவேன். ஏண்டி நான் கேட்கறேன், நேத்து எதுக்கு?
உங்க இவங்களை சொன்னேன் நான், அவங்க சொல்லல கரெக்டா.
ஆ ஆ ஆ
அடுத்த நிமிஷம் உங்க பேர் சொன்னோன்னே கொண்டு வந்து இங்க இறக்கிட்டாங்க.
அதான் பாரு, ஏன்னா இங்க உள்ள ஆட்டோக்காரங்களுக்கு பூரா என் பேர் தெரியும்.
ஆ அதுதான் பாருங்க அத்தை,
ஆ
சரி, அப்போ உங்க அத்தை கிட்டயே மெகந்தி வச்சுட்டு போய்க்கோ.
ஆமா. என்ன என்னடி
அவங்க கிட்ட தான் பேசுறது இல்லையே நானு, அவங்க கிட்ட
என்னத்த
வச்சிட்டீங்களா இல்லையா?
பேசுறதே இல்லை.
பாத்தி கட்டி இழுக்கிறீங்க.
முடிஞ்சிருச்சுடி. எந்திரிச்சா இது உட்காந்துருமேன்னு தான் இவ்வளவு நேரம் இழுத்துக்கிட்டு இருக்கிறேன். உசுர வாங்குறதுக்குறேன் அங்கிருந்து ஆட்டோ பிடிச்சு வந்திருக்குது பாரு தனியா.
தள்ளுங்க அத்தை, தள்ளுங்க
ஏய் இருடி
ஏய் இருடி வச்சுக்கிற, நீ வைக்கணுமா இப்போ?
தள்ளுங்க அத்தை. ஆமா.
அதுக்கு இருக்கிறதா களைச்சு விட்டுருவியாட்டுக்கு நீ. அட எப்படி போட்டிருக்காங்க பாத்தியா?
கண்ணே, இதெல்லாம் வைக்கணும்னா ஒரு நாளைக்கு முன்னாடியே சொல்லணும் மாலா, புரியுதா?
இந்த தடவு தடவி சோ.
ஆமா.
அத்தை நான் இனிமேல் அந்த வீட்டுக்கு போகல அத்தை.
எப்படி பாத்தியா?
ஏன் சாமி என்னடா ஆச்சு தங்கம்?
நான் அங்கெல்லாம் போகல, நான் இங்கேயே இருக்கலாம்னு தான் நான் வந்திருக்கிறேன்.
இனிமே இங்கேயே இருக்கலாங்கிற முடிவோடயே வந்துட்டியா நீ?
வந்துட்டேன். இந்த வீட்லயே நான் இந்த வீட்லயே நான் இருந்துக்கலாம்னு வந்துட்டேன்.
சரி கொஞ்சம் தள்ளி உட்கார அந்த பக்கம்.
உன்னால அந்த குடும்பத்திலேயே தின்னு வாழ முடியல, இந்த குடும்பத்துல எப்படா தின்னு வாழ முடியும் தங்கம்?
நான் தின்றுவேன், இங்க இருக்கிறதெல்லாம் திம்பேன்.
என்னத்து தின்றுவேன் தங்கம்? இங்க இருந்தது பூராமே வித்துட்டா.
சாமி கொஞ்சம் தள்ளி உட்காரு சாமி அந்த பக்கம்.
ஆல்
நான் என்ன புளிப்பு வாசம் அடிக்குது?
சாப்பாட்டுக்கு அதையும் எடுத்து நக்கிற பாரு நீ. ஐயோ இருத்தாங்க, இரு துணைக்கிற, இரு இரு இரு.
அவங்க எங்க ஆண்டி சோறு ஒரு வேளை சோறு கூட போட மாட்டேங்கிறாங்க.
என்னாச்சுமா? ஏன்
நான் அஞ்சு வேளைக்கு நான் கேட்பேன், இவங்க மூணு வேளைக்கு தான் போடுறாங்க. ஒரு வேளை ரெண்டு வேளைக்கு லீவ் விடு அப்படிங்கிறாங்க.
உங்க ஆண்டி ரெண்டு வேலைக்கு எப்ப சொன்னா?
ஆ அப்புறம்
நீ எனக்கு போன் அடிச்சு கூப்பிட வேண்டியதானே?
நேத்து
நடடி, தலையோட இது இருந்தாலும் பரவாயில்ல, நட போய் அவளை என்னன்னு கேட்டு வரும் உங்க ஆண்டிய.
அதுக்காக தான் நான் வந்துட்டேன். நானு
உனக்கு எப்படி ரெண்டு வேலை தான் போடுவேன்னு சொல்லி சொல்லுவா?
நான் என்ன பத்து பதினஞ்சு பேர் கூட்டுவாங்க.
பத்து அடிச்சிடலாங்கிறியா?
வேண்டாம், எனக்கு சோறு போடாததுக்கு எதுக்கு இருக்கணும்?
ஆ கேட்கறதுக்கே பத்து கேட்கறதுக்கே பத்து பதினஞ்சு பேர் வேணும்.
வேணும் வேணும்.
சரி, இந்த வீட்டுல
அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆள் கொடுத்தா பதில் சரியான பதிலா கொடுக்க முடியாது.
பத்தாது கண்டிப்பா.
பத்தவே பத்தாதே.
உன் ஆண்டிக்கு ஒரு ஆளு காணாது, பத்து ஆளு வேணும்.
வா, இங்க வந்து நேரா நில்லு.
ஏ ஏண்டி ஐயோ, அவ குறைய சொல்ல வந்திருக்கிறாடி.
திஷ்டி ஓவர். என்ன குறை அவ சொல்ல வந்திருக்கிறா?
பவளக்கொடி ரெண்டு வேளை சோறே போடலையா மாடியாவோ?
யாரு?
ரெண்டு நாள் சோறு அப்படி நான் நான் எப்படி தூங்க போய் அதனால நான் என்னன்னா எனக்கு நீதி தெரியணும், நியாயம் தெரியணும்.
ரெண்டு நாளா? ரெண்டு வேளை என்ன இப்ப என்கிட்ட ரெண்டு நாள்
என்ன தெரியணும் உனக்கு?
நீதி தெரியணுமா?
ஆமா, எனக்கு மூணு மூணு வேளை சோறு, மூணு வேளை சோறு பத்துமா?
நட கோர்ட்டுக்கு போலாம். ஆ
ஒரு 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 ஹியூமன் பீயிங்க்கு மூணு வேளை சோறு பத்துமா?
இங்க வா.
ஆ பத்தாது.
அது ஹியூமன் பீக்கு.
அதனால தான் நான் இங்கேயே இருந்துக்கிறேன்.
ஆ
நான் இங்கேயே இருந்துக்கிறேன்.
ஏய் இங்க வா, இங்க வா, இங்க வா ஒரு நிமிஷம்.
அவன் இன்னைக்கு தாண்டி அரிசி ஆர்டர் பண்ணியிருக்கா.
அது மூணு வேளை சோறோ ரெண்டு வேளை சேரோ அது வந்து ஹியூமனுக்கு.
ம்
அது இருக்கட்டும், இருங்க இருங்க பாக்குறேன் இது
அது அங்க வை.
ஆ நான் வச்சிருக்க பேசுதங்க.
என்னன்னு. ஆ அதனால நான் இங்கே இருந்துக்கிறேன்.
ஒரு ஹியூமனுக்கு தான் அந்த மாதிரி, சரியா?
எல்லாம் உனக்கு பிடிச்சி, எல்லாம் உனக்கு பிடிச்ச
மனுஷனுங்களுக்கு தான் அந்த மாதிரி.
ஆ
நீ மனுஷனா?
ஆமா, ஆஃப்கோர்ஸ்.
நீ மனுஷியா? யார் சொன்ன?
ஆ
பன்னெண்டு வேலை திங்கிறவ யாரும் யாரும் மனுஷன் கிடையாது.
ஏன் பன்னெண்டு வேளை நீங்களும் மிச்சர் மிச்சர் பன்னெண்டு மிச்சருக்கு மேலேயே திங்கிறீங்க, முறுக்கு திங்கிறீங்க.
ம் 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 ம்
இந்த காய் அஞ்சு ஓ நாலு காய் ஒரே நல்லா போட்டு சாப்பிடுவீங்க.
ம். என்னாச்சு?
உள்ள போகுது,
என்னது?
இனிப்பா இருக்கா?
பிளு புளிப்பா இருக்கு.
சோ
நக்கி பார்த்து சொல்லுதுடி.
செவத்தெல்லாம் கோலம் போட்டு விடு.
எதானாலும் தின்றும் போல.
அதெல்லாம் எதுனாலும் சாப்பிட்ருவா. ஆமா, எதுனாலும் சாப்பிட்ருவா. இப்ப சங்கடப்படுத்தி அவங்க ஆண்டி அனுப்பியிருக்காடி. நீங்க மெகந்தி வச்சது போதும், நீங்க கிளம்பி வாங்க அத்தை அப்படின்னு கூப்பிடுறா புள்ள.
இப்படி வா சாமி, இப்படி வா. கேட்டீங்களா மக்களே?
சோறு போடாம இந்த பாக்கியம்
சோறு போடாம துரும்ப இழைச்சு போய் வந்திருக்கிறாளாமா.
இந்த சாமி ஸ்நாக்ஸ் ஆர்டர் பண்ணிட்டா.
மானத்தை கெடுத்துருவேன்.
ஏ பவளக்கொடி, நான் சொல்ற கேளு, அவ நாயன் சொல்லி இருக்கிறா.
என்ன நல்லா கேட்டுக்காங்க.
இங்க பாரு,
செல்லக்கிளி வீட்டை தாளை போட்டுட்டு பவளக்கொடி வீட்டுல இருந்து எடுத்து கடத்தை எங்க எடுத்து வழி பிள்ளையார் குடைச்சிட்டு இருக்கிறான். இதுக்கெல்லாம் இந்த நாலு பழம் பத்துங்களா?
முடியாதுமா, என் நாகரிக மாலா வீட்டுக்கு வீடு பத்து மாமா.
ஏன் சாமி உன்னை கொண்டு போய் அங்கேயே சேர்த்துறோம். அந்த சத்திரத்துல சேர்த்துனாதான் இதெல்லாம் கட்டுப்படியாகுங்க.
அதுதான் சொல்றா இவளா.
நான் என்னங்கிறேன்னா அங்கேயே வேண்டாம், நான் இங்கேயே இருக்கலாம் தான் முடிவு வந்து.
ஏய் உன்னால அங்க தின்னே மாள முடியாதவ இங்க தின்னு மாள முடியாதடி.
எந்திரி எந்திரி எந்திரி. சாமி நீ நினைச்சிட்ட இங்க வந்து இருபத்தஞ்சு கிலோ சிப்பம் ஐம்பது கிலோ சிப்பம் அதெல்லாம் கிடையாது.
போட சாயாது எங்களால. ரேஷன் அரிசி தான் நாங்களாம் வடிக்கிறோம்.
ஒன்லி எழுபத்தஞ்சு சுத்தம் தான்.
ஆ
அதெல்லாம் கிடையாது.
ஆ
இங்கெல்லாம் அன்னாடு அரை கிலோ கால் கிலோ வாங்குவோம், அவிச்சு கொட்டிட்டு பாத்திரத்தை கழுவி கமுத்திடுவோம்.
கமுத்துருவோம்.
நீ தப்பா நினைச்சிட்ட. பக்கத்து வீட்டுல அன்னைக்கு விசேஷம் இருக்கிறனால அன்னைக்கு நிறைய சோறாக்கி இருந்தாங்க.
இப்ப நான் என்ன இப்ப நான் பாக்கியத்தை அடிக்கிறதுக்கு ஆ ஆ ஆ
ஒண்ணு வேண்டாம் எனக்கு, இந்த வீடு வேண்டாம் அத்தை, இந்த வீடு வேண்டாம். நான் என்னங்கன்னா இந்த எதிர் வீட்டுல நான் இருந்துக்கிறேன்.
யாரு
எந்த எதிர் வீட்டுல
யாருக்கு எந்த பா அந்த வீட்டுல தான்.
அதுல எல்லாம் வாரத்துல ஒரு நாள் தான் சோறே ஆக்குவா.
ஏடி பூட்டி இருக்கிற வாரத்துல ஒரு நாள் தான் சோறே ஆக்குவாங்க. அந்த வீட்டுல வந்து நீ இருக்கிறங்கிற
அவங்க ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் சோறாக்குனாலும் அந்த ஏ- ஆ- ஏழு நாள்ல ஆறு நாள் நான் இருக்கிறேன். அந்த ஒரு நாள்ல அவங்க சமைக்கட்டும்.
ஒரு நாள் சோறு போ சோறு போடாத உங்க அத்தை பாக்கி தந்த கழுவு கழுவிட்ட இவ்வளவு நீ கொலை பண்ணியாலும் பண்ணிடுவ நீ. இப்ப நீ என்னங்கிற பதினஞ்சு பேர்த்த கூட்டிட்டு போய் நாயை வைக்கணும்னு தானே சொன்ன.
நாய் வைக்கணும். நீங்க வந்து என்ன பண்றீங்க தெரியுங்களா? நீங்க வந்து அப்படியே ஆடுங்க. ஏன் சோறு போட மாட்டேன்னு நீங்க ஆடுங்க. நீ
என்ன பாட்டுக்கு ஆடுறது?
பாட்டுக்கு இல்லைங்க அம்மா, கோபம்
ஆ
அதாவது வந்து
வெறி வந்து
வெறி ம் அப்படி வந்து நிக்கிறது.
நாகரிக மாலாவுக்கு ஏன் சாப்பாடு போட மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி.
நீங்க என்ன பண்றீங்க தெரியுங்களா? நீங்க வந்து ஃபீலிங்ல சோறே போடலையா அவங்க அப்படின்னு சொல்லி நீங்க மறந்து
ஓ இதெல்லாம் கண்டென்ட் மாதிரி அங்க வந்து நடிக்கணும் நான்.
இல்லடி நிஜமாவே பண்ணுகிறா.
கண்டென்ட் இல்ல, ரியலாவே நீங்க பண்ணணும். ஏன்
அப்புறம் என்னைய வந்து கோவப்பட சொல்ற, அவளை வந்து பரிதாபமா அப்படி.
எல்லாரும் ஒரே இதாவே பண்ணக்கூடாது இல்ல.
அதாவது ஆமா,
அத்தைக்காரி இல்லையாடி நானு மருமக மேல வந்து ஒரு
ஓ
நீங்க நீங்க ஆக்ரோஷமா இருந்தாலும் இவங்க சாந்த ரூபிணியா இருக்கணும்.
பாசமா
நீங்க சாந்த ரூபிணியா இருந்தா இவங்க ஆக்ரோஷ ரூபிணியா இருக்கணும்.
அந்த மாதிரி மாறி மாறி கேரக்டர் மாறி மாறி பண்ண சொல்றா.
ஆ ஆமா, ஐயோ அம்மா பயமா இருக்கு.
பயமா இருக்குது இல்ல?
ம்
நீயே பயந்துட்டியா?
வெறி வச்சு
ஆ சரி,
அப்போ உங்க ஆண்டி பயந்துருவா.
பயந்துருவா. உங்க அம்மாக்கு போன் பண்ணியா கலாவுக்கு?
ஆ சரி இருங்க, சாப்பிட்டு அப்புறமேல் போலாம். ஆ வாங்க.
ஏய் ஆட்டோ வந்துருச்சுடி.
ஏய் விடிய விடிய கதை கேட்டு என்னமோ எதுக்கோ சித்தப்பாங்கிற கதையை இந்த பக்கம் வா நீ. இங்கெல்லாம் நீ அடுத்த மாசம் தான் அடுப்பை பார்த்தா வைப்போம்.
என்னடி சோறே போட மாட்டேங்கிறா?
என்னடி கிண்ணடின்னா மானத்தை கெடுத்து போட உன்னைய.
அதேதான் வேலை.
இல்ல நான் சொல்றேன் எம்மா, உங்களை சொல்லுவேன்.
என்ன உனக்கு என்னடி கிண்ணடி?
என்னடி சோறு போட மாதிரி இங்க தானே கேட்டேன்.
ஆ
அத்தே அத்தே அப்படி கேட்பியா நீ?
அப்படி ஏய் வந்த வீட்டுக்கு
அப்போ
அத்தை உங்களை தான்
திங்க வந்த
அத்தை இந்த பக்கத்துல கொண்டு
கேக்குறா.
வீட்டுக்கே விருந்தல
இருக்கிற உனக்கு எப்படி இருக்குது அப்படி கேட்டுவே நீ?
அப்படி இல்லைங்க அத்தை, அப்படி இல்லைங்க அத்தை.
வாடி போடிங்கிற. இந்த பக்கம் வா நீ முதல்ல.
இன்னொரு தடவை கேளு. என்னடி இவ சோறே போட மாட்டேங்க.
மனசே எனக்கு சரியில்லை.
என்னடி இது? இதுவா வீட்டுக்குள்ள போட்டுட்டு.
பூச்சி பள்ளி கேட்ட மாதிரி கேக்குறா. என்னடி குழம்புன்ன மாதிரி இவ என்னடி சோறுன்னு கேக்குறா. உள்ள ஆராய்ச்சி பண்றா பாரு.
ஏய் பிரிட்ஜு கிரிட்ஜு திறக்காத நான் சொல்லி.
இப்பதான் இருந்த பழத்தை பூரா தூக்கிட்டு வந்தா.
ஐயோ புளிச்சோத்தை கண்டுபிடிச்சிருச்சு. அது நாலு நாள் பழைய சோறு.
ஆமா பழைய சாப்பாடு
பரவாயில்ல, அஞ்சாவது நாள் ஆனாலும் நான் சாப்பிட்டு போறேன்.
பாத்தங்க தண்ணி முடித்தட்டா
தண்ணி வேண்டாம்.
நாகரிகமலாங்கிற சாப்டர் இன்னோட முடிஞ்சிருச்சு. அந்த புளிச்சோத்தை தின்னுட்டு மூடிய போறேன்.
கதை முடிஞ்சது.
ஆமா
பாக்கி எத்தனை நாளா அழுகுல அழுகணும்னு நினைச்சிட்டு இருந்தா இனி ஒரேடியா அழுதுருவா.
இந்த கலாக்கு போன் பண்ணி வந்து சேருன்னு சொல்லு.
போன் பண்ணி உன் புள்ள இதாயிருச்சு. ஆமா
என்ன கொடுமை இது! உள்ள போய் டெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டேன்.
இல்ல இல்லைங்கம்மா, இது
ஆ.
ஃபோன் பண்ணி.
நான் கொண்டு போறேன்.
ஆ ம்
இப்போ நான் கொண்டு போறேன், நாளைக்கு வச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
இப்போ இங்கேயே சாப்பிட்ரு.
இங்கேயே சாப்பிட்டேன்னா எனக்கு.
நாங்க என்ன சொல்றோம், இங்க சாப்பிட்டா அங்க எங்க யாரும் உங்க அத்தை ஆண்டி பாக்கியா அங்க இருக்கிற பிள்ளைங்க நல்லா இருக்கும்.
ஆ ம் ம்
இங்கேயும் உன்னோட தொந்தரவு எங்களுக்கு இருக்காது.
ம்
அதனால இன்னைக்கு இங்க தின்னுட்டீங்கன்னா ஆத்து பாலத்துக்கு கொண்டு போய் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு வந்துருவோம் நாங்க.
ம் ஆத்து பழத்துலையா?
சாப்பிடு. ஆ, அங்க சோறு டெய்லி வைப்பாங்க.
ஆமா, நாகரிகமாலாங்கிற இந்த சாப்பாடை சாப்பிட்டீன்னா நாகரிகமாலாங்கிற ஒரு சேப்டரே முடிஞ்சது.
அதெல்லாம் நீ சொல்லாத. அங்கெல்லாம் டெய்லியும் கொண்டு வந்து எல்லாரும் சோறு வைக்கிறவங்க வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க.
அப்படியா?
ஆமா, நீ சாப்பிடு.
சாப்பிடுமா. அங்க வந்து உங்க அத்தை வீட்டுல கொஞ்சம் ரியலா நடிங்க, என்ன இங்க ரியலாவே அழுதுற வேண்டியதுதான்.
ம்
என்ன துணியை போட்டு மூடி
மறைச்சு எடுத்துட்டு போறாளாம்.
நான் அங்கே போய் மறைச்சு சாப்பிட்டுக்கிறேன் அங்கே.
எங்க ஆத்துப்பாலத்துக்கா? ஆத்துப்பாலத்துக்கு நீ போக வேண்டாம், நாங்களே தூக்கிட்டு போயிருவோம்.
ம்
நீ இதை சாப்பிடு.
ஏன் நீங்க வயசான காலத்தை என்னையும் தூக்கிட்டு சுத்துறீங்க?
என்ன
ஏ நாலு சாமி,
ஆ
நாலு பேர் வருவாங்க.
நாலு பேர் அதுக்கு தான் வருவாங்க.
நாலு பேர் இருக்கு, அவங்க வாடகைக்கு வச்சு கூட்டு வராட்டி நான் சும்மாவே கூட்டு போவாங்களே.
நீ தப்பா நினைச்சிட்ட.
ஆ
அவங்க பூமாலை எல்லாம் வாங்கிட்டு எல்லாத்துக்கும் வருவாங்க.
ஆ ஆ நீங்க வந்து நீங்க என்னை இப்படி தூக்கி இவ்வளவு கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போக வேண்டாம்.
ம் ஆ.
நீங்க சாப்பிடுங்க, நான் உங்களை நான் தூக்கிட்டு போறேன்.
அண்ணே.
நீங்க சாப்பிடுங்க.
ஐயோ, இரு இரு இரு.
ஏன் உங்களுக்கு நான் இல்லையா?
திடீர்னு
ஊட்டி விட்ரி.
சாப்பிடுறீ.
அத்தைக்கு அம்மாக்கு உடம்பு சரியில்லடா தங்கம்.
அழுகுறாடி
சாப்பிட்டு உங்களை நான் தூக்கிட்டு வரேன்.
மானம் கட்டவளே, இந்த அழுகிறால உன் மருமவ.
பவளக்கொடி பவளக்கொடி சாப்பிடுறியா? அழுகுறாடி.
சாப்பிடுங்க. உங்களுக்கு என்ன உங்களுக்கு சோகம்? நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு
ஏய்,
கொடுங்க. அச்சர் முடிங்க போடுறாங்க.
எந்த சைடு பிடிக்கணும்?
சாப்பிடுங்க.
மூஞ்சிலே இடிச்சிருவேன் நானு.
நீங்க எடுத்தாலும் பரவாயில்ல,
ஏய் என்ன? ஐயோ, ஏன் வீட்டுக்கு வந்து ஏய் கொஞ்சமா தான், அப்புறம் அவளா தான்
நீங்க ஊட்ட முடியல. கொஞ்சமா கொஞ்சமா ஆத்து பாலத்துக்கு உங்களை கூட்டிக்கிட்டு போய்
பாரி வைக்க தொடங்கிட்டாடி. நாசமத்து போகும் வேஷம் போலையோ.
கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுங்க.
அத்தைக்கு விட்டு இது ரொம்ப நாளா வேஸ்டா இருக்கு இந்த பீஸ். இந்த பின்னாடி பாரு.
இந்தா பாத்தியா?
ஓட்டு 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 ஓடு.
பாத்தியா?
குடிடி அவளை. என்னை வந்து இவ்வளவு நேரம் பின்னாடி புடிச்சு.